உலகத்தமிழ் உறவுகளே, நன்றி, வணக்கம். ஒரு அழகான காடு, புல்வெளிகள் நிறைய இருக்குது. ஒரு ஆண் மான், கலைமான், ஒரு ஆண் மானோ ஒரு பெண் மானோ குட்டிகள் ஒரு 6 குட்டிகள் எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஆண் மான் மட்டும் சொல்லுது, நீ யாரை கண்டு எப்பவும் பயப்படவே கூடாது, தைரியமாக நிற்கணும். நம்ம இரையை எடுக்கிறதுக்காக யாராவது வந்தால் கூட நம்ம பயப்படவே கூடாது, தைரியமாக இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்குது. ஒரு குட்டி புலி, புலியில் அது குட்டி, அது தயாராகி வருது. இவங்களை இந்த குட்டிகளை நோக்கி அது பாஞ்சு வந்த உடனே எல்லா மான்களும் ஒன்றா சேர்ந்து ஒத்துமையாக அது எதிர்த்து நிற்குதுங்க. எதிர்த்து நின்ன உடனே அந்த புலி பயந்து போய் ஓடியே போயிடுச்சு. ஒத்துமையாக இருந்தால் நாம் நிச்சயமாக ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள், நன்றி.